இந்த ஃபோனில் அடித்தா இங்கே க சுற்றுதுடா லைவு, என்னான்னு தெரியல. நான் உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். உங்கள் அத்தையிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன் சொல்லி கொடுத்துருவேன். லைவில் வந்து உங்களை பூரா அசிங்க அசிங்கமாக பேசுகிறாண்டின்னு சொல்லி கொடுத்துருவேன். நான் சொல்லிட்டேன். அவளுக்கு பூரா பார்த்துக்கிட்டு இருக்காளுங்க. ஆ நீ யோக்கியமாடா அவங்கள பேசுகிற நீ? உனக்கு எத்தனை முறை சொல்கிறது தப்பாக பேசாத தப்பாக பேசாதன்னு. ஆ நத்தம் மாரியம்மன் கோவிலுக்கு வாங்க வாங்க போவோம். அப்படியா? நத்தம் மாரியம்மன் கோவிலுக்கு இன்றைக்கி என்ன விசேஷம்? போவோம் போவோம் போவோம். பாட்டி வாங்க. தமிழன் இருடா தமிழன், கொஞ்சம் பொருடா, அமைதியாரு, சைலண்ட் வாட்ச் இது இருங்கள். வாங்க வாங்க வாங்க. கடையில் போய் கேட்குறேன். இதில் போட்டால் இதில் போட்டால் ஃபோன் போக மாட்டேது. என்னன்னு தெரியல என்னன்னு தெரியல என்னன்னு தெரியல. வாங்க வாங்க வாங்க. ஓகே ஓகே ப்ளீஸ் ப்ளீஸ் வா வா வா. வேறு லைவு போ. ஆறது ஆறது அது. போங்க போங்க போங்கப்பா, தயவு செய்து போங்கப்பா. வேறு எங்கிட்டாச்சும் இங்கே வராதீங்கப்பா, இம்சை கொடுக்காதீங்கப்பா. இருப்பா, நான் இதில் இது போட்டுட்டு இந்த இதை இது பண்ணுறேன். எத்தனையோ பேர் இவங்களுக்கு வலிக்குதான், ஃபோன் அடிக்கவா நான்? எத்தனையோ பேருக்கு வலிக்குது. ம் எத்தனை தெரியலை வரேன் என்று உங்களை சூர்யா திட்டுனால் வளர்மதி அக்கா. சூர்யா என்னை திட்டினாளா? சரி திட்டினா திட்டட்டு விடு, என் மருமக தானே, அஞ்சா வஞ்சிட்டு போகிறா, விடு விடு. கடல் உன்னை தெரியும் விடு. ஹாய் ஆயா வாங்க வாங்க வாங்க. என்ன தெரியலை வரேன் இரு, எத்தனை போட்டுட்டேன்னு பார்க்கல, பார்க்கலாம் பாட்டி. எத்தனை போட்டா? என்னை எதுக்கு வஞ்சா என் மருமக? என் மருமக அப்படிலாம் வைய மாட்டான். என் மருமக வஞ்சா வஞ்சிட்டு போகிறா. பொடை பொடி பொடி பொடி. Okay okay. Kiki Surya மூதேவி தெரி தெரியும் தெரியுமா? ஆ தெரியாது தெரியாது. நாடகம் போட இழுத்து விடுறாங்க வந்து இல்லாத பொல்லாததெல்லாம். ஆ இதது அது சாரி அது சாரி உண்டை. ஆ ஆ என்ன என்னை வந்து அசிங்க அசிங்கமாக வைக்கிறீங்க? ஏட்டா ஆள் இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா? என் பேத்தியெல்லாம் வந்தாங்க உங்களை கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. போங்கடா, ஆள் முகரையும் வரும். ஓகேடி ஓகேடி. கடல் கம்மி. ஆ போடா. ஆறு முதல் பன்னெண்டு வரை அரசு பள்ளியில் படிக்க வைங்க, உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன். அப்படியா? சரிங்க தமிழன், சும்மா இருங்க டா. போடா சும்மா போடா. இங்கே வரு கச்சை கட்டி நதியா. அடியே கச்சை கட்டி நதியா, அவ பேரை போட்டு இங்கே எதுக்குடி வரீங்க? அது அவளா வேற எவளான்னு பார்த்துக்கிறேன் அவளை. இரு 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 இரு.
இது அவளே கிடையாது, இது கச்சக்கட்டி நதியாவே கிடையாது. அவளுக்கு எவ்வளவோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எதுக்கு மருந்து சாப்பிட்டு தற்கொலை செய்ய போவதாக சொன்னாள் சூர்யா? எப்படா? ஏ லதா, மருந்து சாப்பிட்டு சாவ போறாளா? எதுக்குடி எதுக்குடி சாவ போறா? ஏண்டி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறீங்க வந்து? ஆமாம், நீ தான் வாங்கி வாங்கி கொடுத்த. இங்கே வர போன பாரு, ஐயோ அதான் இங்கே நிற்கிது. நீ தான் வாங்கி வாங்கி கொடுத்தையான், நான் அதை வச்சு வச்சு போட்டேனா. ஆ யாருடா அது? ஆயாவை ஹவுஸ் ஹவுஸாரி முண்டேங்கிறது
காலையிலன்னு பேசுறாங்களா?
மறக்க முடியலையா? என்ன போடுறீங்க தெரியலையே. பாட்டி கடல் கண்ணி ஃபேக் ஐடி. அப்படியா? ஏய் சும்மா கடல் கண்ணிலாம் ஒரிஜினல் ஐடி தான். அந்த இந்த வரேன் நான் பார்த்துக்கிறேன். கடல் கண்ணி ஃபேக் ஐடியா? சி செல்லு வேறு விழுகுது. சரி பொறுங்க, நான் போயிட்டு வரேன். சரியா? ஏய் நான் கல்யாணமே முடிக்க போகிறேன், லிப்டிக் தேவையான்ற. படா படா பைத்தியம், மெண்டல் மெண்டல், முட்டாள் முட்டாள். கடல் கண்ணி சூப்பர் கேம் வரேன். நான் கல்யாணமே முடிக்க போகிறேன். இருபத்தி நாலு சப்ஸ்கிரைபர். ஆ தைப்பூசம் வாங்க பார்க்க போகலாம். ஆ இது என் பேத்தி, என் பேத்தி தான். ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க.